வணக்கம் மக்களே, தொடர்ந்து காயம் அடைஞ்சிட்டு வராங்க சிஎஸ்கே வீரர்கள். ஐபிஎல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல சிஎஸ்கே அணிக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட முக்கிய அங்கமா இருக்காரு சிவம் துபே. இங்கிலாந்து அணிக்கு எதிரான 4வது T20 போட்டியில இவர் காயம் அடைஞ்சிருக்காரு. ஐபிஎல் தொடங்க இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில அவர் தொடர்ல இருந்து விலகுனா சென்னை அணி சந்திக்க போகும் பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சிவம் துபே சென்னை அணிக்காக 4வது வரிசையில களம் இறங்குறதுனால மிடில் ஓவர்ல அவர் ரொம்பவே ஈஸியா செட்டில் ஆயிட்டாரு. அவரு தன்னோட அதிரடியை தொடங்கிட்டாரு அப்படின்னா அவரை நிறுத்துறதுக்கு வாய்ப்பே இல்ல. இதனால தூபேவை சிஎஸ்கே அணி தங்க மாதிரி பாத்துட்டு வராங்க. இவர் ரன் அடிக்கும் விதத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா 7ல இருந்து 11 ஓவர்ல 35% டாட் பால்களோட 119.7 ஸ்ட்ரைக் ரேட்ல 140 ரன்கள் அடிப்பாரு. அதே மாதிரி 12ல இருந்து 16 ஓவர்ல 30.5% டாட் பால்களோட 166.3 ஸ்ட்ரைக் ரேட்ல 464 ரன்கள் குவிச்சிருக்காரு. அதே மாதிரி 17ல இருந்து 20 ஓவர்கள்ல 32.1% டாட் பால்களோட 187.5 ஸ்ட்ரைக் ரேட்ல 210 ரன்கள் குவிச்சிருக்காரு. சிஎஸ்கேவோட பேட்டிங் டெம்ப்ளேட் எப்பவுமே மிடில் ஓவர்ல, குறிப்பா அவங்களோட சொந்த மைதானமான சேப்பாக்கத்துல ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதோட ஸ்பின்னர்களுக்கு எதிராக சிவம் தூபேயோட பேட்டிங் ரொம்ப பெரிய ஆயுதமா இருந்துட்டு வருது. ஸ்பின்னர்களுக்கு எதிரான அவரோட அதிரடி பேட்டிங்கால எதிரணிகளை ஸ்பின்னர்களை யூஸ் பண்ண ரொம்ப பயப்படுவாங்க. 12ல இருந்து 16 ஓவர்கள்ல 22 பவுண்டரிகள், அதோட 38 சிக்ஸர் அடிச்சிருக்காரு. இவரை அந்த ஓவர்ல ரொம்ப ஆபத்தான பேட்ஸ்மேனா அது காட்டியிருக்கு. ஒவ்வொரு 5.6 பந்துலையும் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு தூபே. இவர் இல்லாம சிஎஸ்கே அணி தரமான சுழல்பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக விளையாட தடுமாறலாம். கடந்த சில சீசன்கள்ல தூபே தான் சுழல்பந்து வீச்சாளர்களை சமாளிக்கிறது ஒரு துருப்புச்சீட்டா இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. தூபே சென்னை அணிக்கு முதன்மையான பினிஷரா இல்லாம இருந்தாலும் அவர் மிடில் ஓவர்கள்லயும் சரி டெத் ஓவர்கள்லயும் சரி ஒரு முக்கியமான பங்களிப்பை கொடுத்துட்டு வராரு. கடைசி 4 ஓவர்கள்ல இவரோட ஸ்ட்ரைக் ரேட் 187.5 அப்படின்ற நிலையில இருக்கும். அவரால் வேகபந்து வீச்சாளர்களுக்கு எதிராக பெரிய சிக்சர்களை அடிக்க முடியும். அவரோட திறமை சிஎஸ்கேக்கு டெத் ஓவர்கள்ல ரொம்ப பெரிய பலத்தை கொடுக்குது. இவர் இல்ல அப்படின்னா சிஎஸ்கே அணி கடைசி ஓவர்ல MS Dhoni மற்றும் ரவீந்திர ஜடேஜாவை தான் பெரிதும் நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்படும். இவருக்கு அடுத்ததா நியூசிலாந்து வீரர் டெவான் கான்வே காயமடைஞ்சிருக்காரு. இவர் ஐபிஎல்ல 16வது சீசன்ல 672 ரன்களை எடுத்திருந்தாரு. ஆனாலுமே சிஎஸ்கே அவரை விடுவிச்சாங்க. அதுவே எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்தது. அதை விட அவரை திரும்பவும் வெறும் 6.2 கோடிக்கு வாங்கினது பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. இந்த நிலையில சமீபத்துல தென்னாப்பிரிக்கா T20 league தொடர்ல ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணிக்காக டெவான் கான்வே விளையாடி இருந்தாரு. அப்படி விளையாடிக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு கால்ல காயம் ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து பெவிலியன் திரும்பின அவரு சில ஓவர்களுக்கு திரும்பவும் வந்து பேட்டிங் பண்ணாரு. ஆனா சில பந்துகள்ல ஆட்டம் இழந்து நடைய கட்டிட்டாரு. அப்போ கால்ல வலியோட தான் திரும்பவும் பேட்டிங் செய்ய வந்திருக்காரு. இந்த நிலையில கான்வேக்கு காயம் இன்னும் குணமாகாத நிலையில 18வது சீசன்ல இருந்து அவரு விலகி இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இப்படி சிஎஸ்கே வீரர்கள் அடுத்தடுத்து காயமடைஞ்சு அணியில இருந்து விலகிறது சிஎஸ்கே அணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.